ஒரு கட்சியோட பெயரை கட்சியின் கலரிலேயே மாற்றுவது எப்படி? நமக்கு தேவையான பெயரை முதலில் டைப் செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இப்போது 4 கட்சியோட பெயரை கட்சியின் கலராக மாற்றப் போகிறேன். பிளெண்டிங் மோடு ஆப்ஷனை தேர்வு செய்யவும். கிரேடியன்ட் ஓவர்லே தேர்வு செய்யவும். கட்சியின் கலரை உதாரணமாக கருப்பு, சிவப்பு என்று வைத்துக்கொள்ளவும். முதலில் ரைட் சைடு இருக்கின்ற சிகப்பு கலரை தேர்வு செய்யவும். பின்பு லெஃப்ட் சைடில் இருக்கின்ற பிளாக் கலரை தேர்வு செய்யவும். பின்பு இரண்டையும் நேராக அட்ஜஸ்ட் செய்து கொள்ளவும். அடுத்ததாக மற்றொரு கட்சியின் கலரை தேர்வு செய்கிறேன். முதலில் சிகப்பு கலரை தேர்வு செய்யவும். அடுத்ததாக கருப்பு கலரை தேர்வு செய்கிறேன். பின்பு இதற்கு இடையில் உள்ள புள்ளியை டச் செய்து வெள்ளை கலரை உருவாக்க வேண்டும். பின்பு வீடியோவில் காட்டியவாறு மற்றொரு வெள்ளை கலரை உருவாக்க வேண்டும். முதலில் உருவாக்கிய சிகப்பு கலரை சரிபாதியாக வீடியோவில் உள்ள நிற்க வைக்க வேண்டும். பின்பு கருப்பு கலரை தேவையான அளவிற்கு வீடியோவில் காட்டியவாறு சரி செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது 3 கலர் தோன்றும். இதே போன்று மற்ற கட்சியின் கலரை உருவாக்கி கொள்ளலாம். நன்றி. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வரும் வீடியோக்களை பார்த்து பயனடையவும். Thank you.